அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. எந்த விஷயத்தையும் நாம் பார்ப்பதற்கு ஆனால் அதை நாம் அடிப்படையாக பார்க்க வேண்டும். ஒரு கட்டிடத்தை பார்ப்போமானால் அந்த கட்டிடத்தின் அஸ்திவாரத்திலிருந்து நாம் கணக்கிட வேண்டும். நாம் கண்களால் பார்ப்பது கட்டிடத்தைத்தான், ஆனால் மனக்கண்ணால் பார்ப்பது அடியில் இருக்கும் அஸ்திவாரத்தை. எனவே எந்த ஒரு விஷயத்தையுமே அடிப்படையாக பார்க்க வேண்டும். மனிதன் உருவாக்கிய பகவான்கள் இந்த பூமியிலே ஏராளமாக இருக்கின்றன. மனிதனை வடிவமைத்த பகவான் ஆதி பகவான். எனவே மனிதன் உருவாக்கியதற்கும் மனிதனை உருவாக்கியதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் எந்த விஷயத்தையுமே அடிப்படையிலிருந்து பார்க்க வேண்டும். நாம் உருவாக்கியதை நாம் வணங்குவதில் அர்த்தம் இல்லை. நம்மை உருவாக்கியவனை நாம் வணங்குவதுதான் அர்த்தம் உள்ளது. அவன்தான் நமக்கு உணவளிக்கின்றான், உண்ண உணவளிக்கின்றான், உடுத்த உடை கொடுக்கின்றான், குடிக்க நீர் கொடுக்கின்றான், சுவாசிக்க காற்று கொடுக்கின்றான், உயிரோடு இந்த பூமியிலே நம்மை வாழ வைத்திருக்கின்றான். அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் நீதியாகும். நாம் படைத்த ஒரு கல்லுக்கு நாம் சிரம் பணிவது முட்டாள்தனமாகும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.